அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து இந்திய மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் பன்னிரெண்டாம் ஆண்டு.
I don't wanna slow it down. I just wanna speed, speed it up. Speed it up. I don't wanna stop now. I just wanna keep moving forward. Forward. I don't wanna go out. I just wanna stay in with you. In with you. 'Cause everyone is so loud. I just want a little bit of peace and quiet. Keep it quiet. Give me a sense of direction. Give me some time for introspection. 'Cause I need to keep on going. I need to keep on going. I need to be a forward thinker. Don't give me what I want. Just give me what I need. I give anything, anything to be free. Don't give me what I want. Just give me what I need.
அடுத்ததாக சீக்கிரத விருதினை வழங்கும் நமது platinum உறுப்பினர் Rangapathi Gopalakrishnan அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
And I'll be out of your way. Give us a sense of direction. Give us a chance to be introspective. 'Cause I need to keep on going.
தொடர்ந்து arbitration என்ற வார்த்தை இன்று நாம் மறந்திருப்போம்.
'Cause I need to keep on going. I need to be a forward thinker.
கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்ன முன்னதாகவே நம்முடைய இனிய நண்பர் இன்ப விஜயன் அவர்கள் அதை தன்னுடைய முழு முயற்சியிலும் ஒரு இன்டர்நேஷனல் ஆர்பிட்ரராகவும் மாற்றி Tamil T V over advice வானொலி கேஎக்ஸ்டிஆர் ரேடியோவிலும் அவர்கள் சிறப்பு செய்திருக்கிறார்கள். எனவே ஆயிரம் கோடிகள் உயர்நீதிமன்ற ஹைகோர்ட் உச்சநீதிமன்றங்களிலும் தன்னுடைய தேவையை சேவை மேற்கொண்டு சென்ற முனைவர் டாக்டர் வித்யா சங்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
Ooh, I've been lost. I just wanna be found.
தொடர்ந்து ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர்
Ooh, I've been lost. I just wanna be found. Give me a sense of direction. Give me some time for introspection. Give me a sense of direction. Give me a sense of direction. Give me a sense, give me a sense, give me a sense of forward motion.
இப்பொழுது
We need to keep on going, 'cause we need to keep on going. We need to be forward thinkers.
நீதியரசர் ஐயா உட்பட
One more sir. Wait sir, one second, one second. Okay, okay, thank you.
நம்முடைய பலத்த கரகோஷங்களுக்கிடையே
Sir, sir, இங்க பாருங்க sir. Wait, wait. Okay sir. Okay.
தொடர்ந்து அடுத்த விருதாளர் எளியவர்களுக்கான சட்ட உதவி புரிந்து வரும் திருமதி அர்ச்சனா சம்பத் வழக்கறிஞர் அவருக்கு இந்த விருதினை வழங்குவதில் இந்த நிறுவனம் பெருமை கொள்கிறது. உங்களின் பலத்த கரகோஷங்களுக்கிடையே மேனாள் நீதியரசர் அவர்களிடமிருந்து இந்த விருதினை பெற்றுக் கொள்கிறார் திருமதி அர்ச்சனா சம்பத் வழக்கறிஞர்.
Sir இங்க பாருங்க எல்லாம்.
தொடர்ந்து சமூகத்தில் பின் தங்கியவர்களுக்காக உதவி புரிந்து வரும் அன்பர்களுக்கான விருது திருமிகு பி சுவேந்திரன் அவர்களுக்கு. தொடர்ந்து திருமிகு ஜி வாசுதேவன் அவர்களுக்கு சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்கான உதவி புரிந்து வரும் விருதினை வழங்குவதில் இந்த நிறுவனம் பெருமை கொள்கிறது. திருமிகு ஜி வாசுதேவன் அவர்கள் நீதியரசரின் பொற்கரங்களால் இந்த விருதினை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பலத்த கரகோஷம். இதே தலைப்பிலான விருதை அடுத்ததாக
சார் இங்க இங்க பாருங்க.
திருமிகு we Devakumar அவர்கள்.
ஓகே
சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்காக உதவி புரிந்து வரும் திருமிகு we Devakumar அவர்களுக்காக இந்த விருதினை நீதியரசரின் பொற்கரங்களில் பெறவுள்ளார். நம்முடைய பலத்த கரகோஷங்களுக்கிடையே சமூகத்தில் பின்தங்கியவர்களுக்காக உதவி புரிந்து வரும் திருமிகு எம் எஸ் மணிகண்டன் அவர்கள் அடுத்த விருதாளர். நம்முடைய பலத்த கரகோஷங்களிடையே நீதியரசரின் பொற்கரங்களால் இந்த விருதினை பெற வருகிறார் திருமிகு எம் எஸ் மணிகண்டன் அவர்கள்.
அ- அனைத்து மகளிருக்கும் அடிப்படை வசதி கிடைத்திட பணியாற்றி வரும் லயனஸ் நிர்மலா தேவி அவர்களுக்கு இந்த விருதினை வழங்குவதில் All India Public Rights Protection Organisation பெருமை கொள்கிறது. நீதியரசரின் பொற்கரங்களால் விருதினை பெறவுள்ள லயனஸ் நிர்மலா தேவி அவர்கள் நம்முடைய பலத்த கரகோஷங்களுக்கிடையே. அடுத்ததாக அடிமட்ட தொழிலாளர்களுக்காக போராடி வரும் திருமிகு we Mathimaran அவர்களுக்கான விருது வழங்குவதில் All India Public Rights Protection Organisation பெருமை கொள்கிறது. நீதியரசரின் பொற்கரங்களால் இந்த விருதினை திருமிகு we Mathimaran அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். விருது பெறுவதற்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் நம்முடைய பலத்த கரகோஷங்கள் இருக்க வேண்டும். அவர்களுடைய சேவை நாம் நாம் பாராட்டக்கூடிய வகையாக இருக்கிறது. தொடர்ந்து திருமிகு வி எஸ் குமார் அவர்களுக்கு அடிப்படை அடிமட்ட தொழிலாளருக்காக போராடி வரும் திரு வி எஸ் குமார் அவர்களுக்கு இந்த விருதினை வழங்குவதில் இந்த நிறுவனம் பெருமை கொள்கிறது.
சார், இங்க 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 பாருங்க சார். கொஞ்சம் அப்படியே சார், இல்லை, இங்க இங்க பாருங்க சார். ஓகே, ஒரு நிமிஷம்.
தொடர்ந்து திருமிகு ஜே சுரேஷ் பாபு அவர்களுக்கும் இதே விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். அடிமட்ட தொழிலாளர்களுக்காக போராடி வரும் திருமிகு ஜே சுரேஷ் பாபு அவர்களுக்கு All India Public Rights Protection Organisation விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது.
சார், சார், இங்க இங்க பாருங்க சார். வெயிட் வெயிட் அப்படியே சார். ஓகே
அடிமட்ட தொழிலாளருக்காக போராடி வரும் திருமிகு ஜி நடராஜன் ஐயா அவர்களுக்கு விருதினை வழங்குவதில் All India Rights All India Public Rights Protection Organisation பெருமை இருக்கிறது. நம்முடைய பலத்த கரகோஷத்துக்கிடையே நீ ஜி நடராஜன் அவர்களுக்கு விருதினை நீதியரசர் அவர்களுடைய பொற்கரங்களில் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திருமிகு கே நாச்சிமுத்து ஐயா அவர்களுக்கு அடிமட்ட தொழிலாளர்களுக்காக போராடி வரும் நபருக்கான விருதினை வழங்குவதில் All India Public Rights Protection Organisation பெருமை கொள்கிறது. கே நாச்சிமுத்து ஐயா அவர்களுக்கு.
sir. Sir, wait wait wait.
தொடர்ந்து திருமிகு நடராசன் ஐயா அவர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்குவதில் All India Public Rights Protection Organisation பெருமை வருகிறது. இந்த விருதினை நீதியரசர் அவர்களின் பொற்கரங்களால் நல்லாசிரியர் விருதினை திருமிகு நடராஜன் ஐயா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். நம்முடைய பலத்த கரகோஷங்களுடன். நிறைவான விருதாக பக்க விளைவுகளற்ற மாற்று மருத்துவத்தை சேவையாக செய்து வரும் ஹீலர் ஸ்ரீதேவி அவர்களுக்கு இந்த விருதினை வழங்குவதில் All India Public Rights Protection Organisation பெருமை வருகிறது.
மேடம், அப்படியே இங்க, இங்க, கேமரா, கேமரா பாருங்க சார். மேடம், அப்படியே சார், எல்லாம் இங்க பாருங்க Sir.
Sir ready.
அப்படியே. Okay sir.
சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்றி. நீதியரசருக்கு என்னுடைய சிறப்பு நன்றி. All India Public Rights Protection Organisation விருதாளர்களை வாழ்த்துகிறது.
அப்படியே இங்க, இங்க, இங்க பாருங்க sir. Sir, sir, camera, camera பாருங்க சார்.
சார் ஒரு செகண்ட்.
Okay sir.
இப்பொழுது மேனாள் தலைமை நீதிபதி ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம், அனைத்திந்திய மக்கள் உரிமை கழகத்தின் கௌரவ தலைவர் மற்றும் கௌரவ தலைவர் நுகர்வோர் உரிமை.
நீங்காமல் என்னை இயக்கும் பகவான் சத்யசாய் பாபாவின் பொற்பாத கமலங்களுக்கு என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன். சாய்ராம். மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற சான்றோர்களே, இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற ஆன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழிலே ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு மதிப்பு உண்டு. பதினாறுக்கு ஒரு மதிப்புண்டு, பனிரெண்டுக்கு ஒரு மதிப்புண்டு, பதினைந்துக்கும் ஒரு மதிப்புண்டு. அதே மாதிரி பத்து திருமண பொருத்தங்கள், ஒன்பது நவதானியங்கள், எட்டு திசைகள், ஏழு இசைச்சுரங்கள், ஆறு ஆறு சுவைகள், ஐந்து நிலங்கள், முல்லை நல்லை என்று நிலங்கள், மருதம் நெய்தல் பாலை, நாலு வேதங்கள், மூன்று இயல் இசை நாடகம் என்ற மூன்று, அகவாழ்க்கை புற வாழ்க்கை என்பது இரண்டு, தெய்வம் என்பது ஒன்று. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க என்கிறார்களே, அந்த பதினாறு என்ன? கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் துன்பமில்லாத வாழ்வும் தூய நின் திருப்பாதத்தில் அன்பும், இந்த பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்க. இந்த பதினாறுக்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த பதினாறை போல பதினைந்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்பை இன்றுதான் நான் கண்டுபிடித்தேன். அவார்டு வழங்கிய எண்ணிக்கை பதினஞ்சு, அவார்டை பெற்றவர்கள் எண்ணிக்கை பதினஞ்சு. அதுபோல பன்னெண்டுக்கு ஒரு சிறப்பு உண்டு, பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழா. அது மாதிரி பத்துக்கு திருமண பொருத்தங்கள், ஒன்பதுக்கு நவதானியங்கள், எட்டுக்கு திசைகள், ஏழுக்கு இசைச்சுரங்கள், சஞ்சமம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், நைவதம் என்று ஐந்து. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு மதிப்பு உண்டு, ஒரு பொருத்தம் உண்டு. வாழ்க்கையிலே எத்தனையோ சாதித்திருக்கிறோம், ஒவ்வொன்றையும் சாதித்திருக்கிறோம். ஆனால் அந்த சாதிப்பு முக்கியம் அல்ல. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இறந்த பிறகும் நீங்கள் நினைவு கூறப்பட வேண்டும். அது போல சாதனைகள். என்னுடைய சாதனையாளர்கள் வாழ்த்துக்களில் வாழ்ந்த வாழ்த்துக்களில் சாதனையாளர்களில் ஜெயராமனும் ஒருவர். இந்த விழா சைவமும் வைணவமும் சேர்ந்து இருந்த திருவிழா இது. சைவம் என்பது சிவன் ஈஸ்வரன், வைணவம் என்பது ராமன் ஜெயராமன். இருவரும் இணைந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக இருக்கிறார்கள். ஜெயராமனை பற்றி சொல்ல வேண்டும். இவரா இப்படிப்பட்ட விழாக்களை நடத்தினார்? என்னுடைய தீர்ப்புகளில் நான் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புகளையும் சரி, ஜார்க்கண்ட் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த தீர்ப்பையும் சரி, டெல்லியிலே அப்பலேட் ட்ரிபுனல் எலக்ட்ரிசிட்டி தீர்ப்புகளையும் சரி தொகுத்து பத்து வால்யூம்களை அவர் வழங்கியிருக்கிறார். பத்து வால்யூம்களை பெரிய பெரிய இடங்களில், திருச்சியில், டெல்லியில், எத்தனையோ இடங்களில் நடத்திருக்கிறார். பெரிய புரட்சியாளர் அவர்.
அதே போல கார்த்திக் ஈஸ்வரன் அவருடைய நடை அவருடைய
நடைப்படி நடந்து அப்பாவுக்கு பேர் வாங்கி கொடுக்க வேண்டும். இவன் தந்தை என்னோற்றான் கோவிந்தன் என்ற பெயரை ஈஸ்வரன் அடைய வேண்டும். அதற்கு அவருடைய வாழ்த்துக்கள், ஜெயராமனுடைய வாழ்த்துக்கள் ஈர்த்தி கார்த்திக் ஈஸ்வரனுக்கு தேவை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய விழாவை நடத்தியிருக்கிறார்கள். ஒரு பெரிய விஷயம். நாம் எவ்வளவு தூரம் எவ்வளவு காலம் வாழ்ந்தோம் என்பது முக்கியம் அல்ல, எவ்வளவு தூரம் நாம் செயல் புரிந்தோம், எவ்வளவு தொண்டு புரிந்தோம், எவ்வளவு தூரம் யாருக்கு உதவி செய்தோம், எத்தனை ஆண்டுகள். How long you have, you have lived, not important. How well you are remembered, that is important. அழகான முகம் அனைவரையும் வசீகரிக்கும். அழகான மனம் அனைவரையும் வணங்க வைக்கும். அழகான மனம் தான். எது அழகு? யார் அழகு? எப்போது அழகு? அழகு என்றால் என்ன? ஆடும் போது மயில் அழகு, ஓடும் போது மான் அழகு, தாவும் போது முயல் அழகு, கூவும் போது குயில் அழகு, பாயும் போது புலி அழகு, மேயும் போது பசு அழகு, விடியும் போது விண்ணழகு, மடியும் போது அலை அழகு, எழும்போது கதிர் அழகு, எழும்போது கதிர் அழகு, விழும்போது அருவி அழகு, நடக்கும் போது கால்கள் அழகு, கடக்கும் போது நதிகள் அழகு.
கடக்கும் போது நதிகள் அழகு, உருகும் போது வெண்ணெய் அழகு, பெருகும் போது வெள்ளம் அழகு.